இனிய தீபாவளி நற்வாழ்த்துக்கள். தீப திருநாளாம் பெருமகிழ்வு, ஒளியின் திசை முழுவதுமாம் பெற்ற மகிழ்வு, அன்பின் கட்டிடக்கோலாய் இணைய நால்வரோடு, அடங்கத் தீராத இன்பம் நிறையும் பெருமைகளோடு, வென்ற கதை தொடரும் காலம் முடிவற்று, வென்ற கதை தொடரும் காலம் முடிவற்று, விளக்கேற்று வெளிச்சம் வாழும் இரவும் ஒளியோடு, மனம் காணும் வர்ணங்கள் இணைந்த காட்சியோடு, சமூகம் பாட பரவும் முழுமன திருப்திகளோடு, திசையெல்லாம் பரவும் வெளிச்சத்தோடு, திசையெல்லாம் பரவும் வெளிச்சத்தோடு, நெருங்காது அழியும் திரை நீங்கும் அச்சத்தோடு, அசராது வாழ்த்தும் பரவும் நினைவோடு, அசராது வாழ்த்தும் பரவும் நினைவோடு, அடங்காது பந்தம் பாடும் சத்தத்தோடு, மாறாது மிளிரும் இன்பம் காட்சியோடு, மாறாது மிளிரும் இன்பம் காட்சியோடு, தெளிவே பிறக்கும் நாளொன்ற பொறுப்புகளோடு, தெளிவே பிறக்கும் நாளொன்ற பொறுப்புகளோடு, தீப ஒளி உடனே வாழ்க்கை மகிழ்வோடு, தீப ஒளி உடனே வாழ்க்கை மகிழ்வோடு, நிறைமனம் வாழ்த்துக்களோடு, கொண்டாட்டம் வாசலோடு, சேர்ந்திங்கு ஆசிகள் பாடும் விளக்குகளோடு, சேர்ந்திங்கு ஆசிகள் பாடும் விளக்குகளோடு, தொலைதூரம் பரவும் ஒளி பயணம் அகண்டு, தொலைதூரம் பரவும் ஒளி பயணம் அகண்டு, ஞாயிறாய் ஒளி நிலவாய் வீடுகள் மகிழ்வோடு, ஞாயிறாய் ஒளி நிலவாய் வீடுகள் மகிழ்வோடு, இருக்கும் அணையாத திரியாய் நெருக்கம் பல்லாண்டு, இருக்கும் அணையாத திரியாய் நெருக்கம் பல்லாண்டு, மாற்றமில்லை வேறிடம் சுகமாக இதை போன்று, இந்நாள் தீபமே எரியூட்டி வளரும் வரலாறு, இல்லாது குறையேதும் இன்பம் வரும் கலந்து, இல்லாது குறையேதும் இன்பம் வரும் கலந்து, அரங்கேற தொடரும் தீபாவளி நெடுநீண்டு, அரங்கேற தொடரும் தீபாவளி நெடுநீண்டு. கா குல Sakash.